وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا يكلف الله نفسا إلا وسعها، آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷரீஅத்தினுடைய சட்டங்களை நமக்கு கொடுத்து நம்முடைய சக்திக்கு உட்பட்டு அல்லாஹ் நம்மிடத்தில் இபாதத்துகளை எதிர்பார்க்கிறான், உள்ளச்சத்தை எதிர்பார்க்கிறான், தக்குவாவை எதிர்பார்க்கிறான். நம்முடைய சிரமத்தை தாண்டி உடல் சக்திக்கு அப்பாற்பட்டு நம்மை நாம் எதிலும் வருத்தி கொள்ளக்கூடாது. இபாதத்துகள் என்று எடுத்துக்கொண்டால் நம்மால் எவ்வளவு தொழ முடியுமோ, நோன்பு நோற்க முடியுமோ அவ்வளவு மட்டும்தான் நோன்பு நோற்க வேண்டும். அத்தனை ரக்காத்துகள் தான் தொழ வேண்டும். நாம் அடிக்கடி இந்த சுபகு சிந்தனையின் வழியாக சொல்லியிருக்கிறோம், நம்முடைய இபாதத்துகளை கொண்டு அல்லாஹுடைய அந்தஸ்து அதிகமாக போவதில்லை. ஆல்ரெடி அல்லாஹுவினுடைய அந்தஸ்து மிக உயர்ந்து காணப்படுகிறது. அல்லாஹு தன்னை பற்றி சொல்லும் போது அல்லாஹு அக்பர், அல்லாஹு மிக பெரியவன் என்று சொல்லிவிட்டான். அதற்கு மேல் ஒரு வார்த்தை இல்லை என்பதால் நம்முடைய இபாதத்துகள், நம்முடைய உள்ளச்சங்கள், இறையச்சங்கள் யாவும் நமக்கான பலன், நம்முடைய மறுமை வாழ்வின் வெற்றிக்கு அது வழிவகுக்கும். அதனால் எப்பொழுதுமே நாம் அதிகபட்சமாக நம்மை நாமே வருத்திக் கொள்ளக்கூடாது. அருமை சஹாபாக்கள், பெருமானாரின் தோழர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஹயாத்தில் அவர்களுக்கு முன்னிலையில் அவர்கள் தங்களை அப்படியே உருகி விடுவார்கள். நாயகத்தினுடைய பேச்சை கேட்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த சொர்க்கம் நரகம் சார்ந்த விஷயங்களை கேட்கிற போது அப்படியே உருகி போவார்கள். மெய்மறந்து பள்ளியில் தங்களை அப்படியே அமர்த்தி கொள்வார்கள். வெளியில் போகிற போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை அவர்கள் ஒரு பாவமாக உணர்ந்தார்கள். பள்ளியை விட்டு வெளியே போகிற போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மனைவி மக்களோடு இருக்கிற நேரமாகலாம், அல்லது கடை வீதிகளில் வியாபாரம் செய்கிற காலமாகலாம், அந்த நேரத்தில் எல்லாம் அவருடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பாவமாக தெரிந்தது. வரலாற்றிலே ஒரு செய்தி, செய்தினா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல வந்து ஹன்லலா என்கிற ஒரு நபி தோழர், ரொம்ப ஒரு சிறப்பிற்குரிய தோழர், அவர்களுக்கு பட்ட பெயரே கசீலுல் மலாயிகா, மலக்குமார்களால் குளிப்பாட்டப்பட்டவர். திருமணம் முடித்து மனைவியோடு சந்தோஷமாக இருந்த அந்த நேரத்தில் போர்க்களத்திற்கான அறிவிப்பு வந்தது. கடமையான குளியலை அவர்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு எங்கே குளித்து முடித்து போனால் தாமதமாகுமோ என்று கருதி அப்படியே யுத்தத்தில் கலந்து கொண்டார்கள். அன்றைய தினமே ஷஹீதானார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர்களை மலக்குமார்கள் குளிப்பாட்டி தஃபன் செய்தார்கள். அவ்வளவு மிகப்பெரிய சிறப்புக்குரியவர்கள் அதற்கு ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நாஃபக ஹன்லலா அப்படின்னு சொன்னாங்க. ஹன்லலா முனாஃபிக் ஆகிட்டாரு, தன்னைத்தானே சொல்றாங்க. அதாவது நான் முனாஃபிக் ஆகிட்டேன்னு சொல்ற இடத்துல ஹன்லலா முனாஃபிக் ஆகிவிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஆச்சரியம், என்னங்க அப்படி ஒரு வார்த்தை, பெரிய வார்த்தை அது. முனாஃபிக் ஆகிவிட்டாருன்னு சொன்னா என்ன அர்த்தம்? உள்ளே ஒன்றும் வெளியிலே ஒன்றையும் வெளிப்படுத்துகிற மனிதன், அதுதான் வந்து நயவஞ்சகத்தன்மை என்று நாம சொல்லுவோம். அப்ப பெரிய வார்த்தையை சொன்னாங்க ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, என்னங்க சொல்றீங்க, ஏன் அப்படி சொல்றீங்க? இல்லை அபூபக்கரே, நபியினுடைய தர்பாரிலே நபியினுடைய சபையிலே நாம் அமர்ந்திருக்கிற போது எவ்வளவு அல்லாஹுடைய பயத்தோடும் ஆகிரத்தினுடைய சிந்தனையோடும் நரகம் குறித்துண்டான ஒரு அச்சத்தோடும் அமர்ந்திருக்கின்றோம். ஆனால் நபியினுடைய சபையை விட்டும் கலைந்து வெளியில் வந்து விட்டால், மனைவி மக்களோடு இருக்கிற போதும் வியாபாரங்களிலே கடைவீதிகளில் இருக்கிற போது நம்முடைய சிந்தனையே மாறிவிடுகின்றது. இந்த மாற்றங்கள் தானே நிஃபாக் என்பது. ஒரே மாதிரி இல்லாமல் பள்ளிக்கு உள்ளேயும் பள்ளிக்கு வெளியிலேயும் ஒரே மாதிரி நிலைப்பாட்டில் இல்லாமல் இங்கே ஒரு தன்மையும் அங்கே ஒரு தன்மையும் வெளிப்படுத்துவது தானே நிஃபாக், அதுதானே முனாஃபிக் என்று சொல்லுவோம். அப்படியானால் ஹன்லலா முனாஃபிக் ஆயிட்டாருன்னு சொன்னார். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அப்படின்னா நானும் இல்ல முனாஃபிக்கு, பெரிய வார்த்தை. அதாவது அவங்க எப்படி தங்களை வந்து திருத்திக் கொள்கிறார்கள், தங்களை எப்படி அவங்க பக்குவப்படுத்துறாங்கன்னு பார்க்கணும் நம்ம. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அப்படின்னா நானும் தான் முனாஃபிக்கு, சரி வாங்க நபியிடத்துல போய் என்ன விளக்கம்னு கேட்போம். இப்படியே காலமெல்லாம் கழியுமே. பள்ளிக்கு உள்ளே இருக்கிற போது இரையச்சம் நிறைந்து காணப்படுவோம், பள்ளிக்கு வெளியிலே போகிற போது உலக சிந்தனைகள் நிறைந்து காணப்படுவோம். இப்ப இந்த ரெண்டு தன்மைகளுக்கு பேர் முனாஃபிக் என்று சொன்னால் நாம் எப்படி அல்லாஹ்விடத்தில் ஈடேற்றம் அடைவது? ஆகையினால் செல்வோம் நபியிடத்தில், கேட்போம் விளக்கத்தை என்று புறப்பட்டு வருகிறார்கள். நபியிடத்துல வந்து சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு, இவ்வளவு சிரமம் நீங்கள் எடுக்கக்கூடாது, அபூபக்கரே, நீங்கள் எல்லாம் இப்பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய இந்த சிந்தனைகள், அதாவது பள்ளிக்கு உள்ளேயும் பள்ளிக்கு வெளியிலேயும் ஒரே மாதிரி இருப்பீர்கள் என்று சொன்னால் லசாஃபஹத்குமுல் மலாயிகா, மலக்குமார்கள் உங்கள்கிட்ட முசாஃபஹா செய்வாங்க. பெரிய பாக்கியத்தை நீங்க அடைவீங்க. உள்ளேயும் வெளியேயும் ஆகிரத்தினுடைய அந்த பேச்சுகள் நடைபெறக்கூடிய பள்ளிவாசலிலேயும் உலக சிந்தனைகள் கூடுதலாக காணப்படுகிற கடைவீதியிலேயும் மனைவி மக்களுக்கு மத்தியிலும் நீங்கள் ஒரே மாதிரி நிலைப்பாட்டில் இருந்தால் அது உயர்ந்த அந்தஸ்து, மலக்குகளால் முசாஃபாவுக்கு உள்ளாக்கப்படுவீர்கள். எப்படி மலக்குமார்கள் நபிமார்களிடத்திலே பேசுகிறார்களோ, நபிமார்களை சந்திக்கிறார்களோ, நபிமார்களிடத்திலே முசாஃபா செய்கிறார்களோ, அதுபோல உங்களிடத்திலேயும் முசாஃபா செஞ்சிருவாங்க. அவ்வளவு சிரமம் எடுக்காதீர்கள். உங்களுக்கு வேண்டுமானால் அது ஒருவேளை ஈஸியாக இருக்கலாம். எது? பள்ளியிலேயும் பள்ளிக்கு வெளியிலேயும் ஒரே மாதிரி இருப்பது. ஆனால் பின்னால் வரக்கூடிய சமுதாயத்திற்கு அது மிகப்பெரிய கஷ்டம். ஒரு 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 நகைச்சுவைக்காக சொல்வேன், நாமெல்லாம் பள்ளிக்கு வெளியில் எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் பள்ளிக்கு உள்ளேயும் இருக்கிறோம். நான் என்னதான் சொன்னேன், நீங்க எல்லாம் சோஃபியாக்கள். பள்ளிக்கு வெளியில நான் எப்படி இருக்கிறேனோ மனைவி மக்களோடும் கடைவீதிகளிலேயும் அங்கே இங்கேயும் அது மாதிரி தான் நான் பள்ளியில இருக்கும்போதும் அந்த சிந்தனை தான் எனக்கு மேலோங்குது. அப்ப நம்ம நிலைமை யோசிச்சு பாருங்க, நமக்கெல்லாம் என்ன பேர் சொல்றது? ஏதோ ஒரு சந்தோஷத்துல மோமினாக வாழ்றோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இனி ஹன்லலா ரலியல்லாஹுவையும் அபூபக்கர் ரலியல்லாஹு ரோல் மாடலா வச்சு பார்த்தோம்னா நாமெல்லாம் முனாஃபிக் ஆயிரும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ரெண்டு பேரையும் ஆசுவாசப்படுத்தி விட்டு அமைதிப்படுத்தி விட்டு சொன்னார்கள், இவ்வளவு நீங்கள் சிரமம் எடுக்காதீர்கள். சாஅத்தன் ஃபசாஅத்தன், ஒரு சமயம் அப்படி ஒரு சமயம் இப்படி ஏற்படத்தான் செய்யும். ஒரு சமயம் அல்லாஹ்வுடைய அச்சம் மேலோங்கி காணப்படும், மற்றொரு சமயம் துன்யாவுடைய சிந்தனைகள் மேலோங்கி காணப்படும். இரண்டும் இருக்கத்தான் செய்யும். இரண்டிற்கு மத்தியில் நாம் பேலன்ஸ் பண்ணிக்கொண்டு அல்லாஹ்வுடைய அச்சத்தை, அதாவது இறையச்சத்தோடு வாழ்வது. அதற்கு பொருள் இப்படி அல்ல. எப்படி? அதாவது அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட காரியங்களை செய்யலாம் என்று பொருள் அல்ல. துன்யாவினுடைய சிந்தனைகளில் வாழ்வது முபாஹ் ஆகுமாக்கப்பட்டது. வாஜிபு ஃபர்து என்றெல்லாம் நான் சொல்லலை. அதுவெல்லாம் அல்லாஹு தாலா கடமையாக்கியிருந்தால் மட்டும்தான் ஃபர்து, அல்லாஹு தாலா தடுத்திருந்தால் மட்டும்தான் ஹராம். அல்லாஹ் உலகத்தை பத்தி என்ன சொல்றான்? உலகம் உங்களை ஏமாற்றிடும், பார்த்துக்கங்க, அவ்வளவுதான். எப்படி சொல்லலை? அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, துனியாவிலேயே ஈடுபடாதீங்க, சம்பாதிக்க கொள்ள போகாதீங்க, கல்யாணம் அது இது முடிக்காதீங்க அப்படின்னு அல்லாஹும் ரசூலும் எங்கும் சொல்லலை. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வியாபாரங்கள் செய்யுங்கள், மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருங்கள், உள்ளத்தை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு அப்பப்போ நீங்க என்ன செஞ்சுக்கங்க, துனியாவுடைய சிந்தனைக்கு போயிட்டு ஆகிரத்தினுடைய சிந்தனைக்கு வந்து கொள்ளுங்கள்.
இப்ப இருக்கிற நம்முடைய நிலை எப்படி ஆகணும்னு சொன்னா, குறைந்தபட்சம் நம்முடைய திக்ரின் போது, நாம் குர்ஆன் ஓதுகிற போது, நாம தொழுகிற போது, நம்முடைய நோன்புடைய காலங்களில் அல்லாஹ்வுடைய அச்சம் மேலோங்கி இருக்கணும். குறைந்தபட்சம் நம்முடைய அந்த இபாதத்தில் இருக்கிற பார்த்தீங்களா, அப்ப நம்முடைய நஃப்ஸை, நம்முடைய சிந்தனைகளை இது மறுமை ரீதியாக மாற்றிக்கொண்டால் அதுவே மிகப்பெரிய வெற்றிக்கு அடையாளம். அது முனாஃபிக்குத்தனமெல்லாம் அல்ல. இது நாம் மற்ற நம்முடைய வியாபாரங்களில் இருக்கிற போது உலக ரீதியான சிந்தனையில் இருப்பது தவறல்ல. ஏன்னா அல்லாஹ்வே பல இடங்களில நீங்கள் பூமியிலே நாலாபுறமும் சென்று அல்லாஹ்வுடைய ரிசுக்கை தேடுங்கள் என்று சொல்கிறான். அப்ப நாலாபுறமும் போகணும்னு சொன்னா நாலு பேரை பார்க்கத்தான் செய்வோம். உலகத்தின் நாலு காட்சிகள் கண்ணில் படத்தான் செய்யும். அதையெல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு நாம் இருக்க முடியாது. ஆகவே இந்த துன்யாவில் நமக்கான ரெண்டு நிலைப்பாடு, ஒன்று உலக சிந்தனைகள் கொஞ்சம் இருக்கலாம், ஆகுமாக்கப்பட்டது. மறுமையினுடைய சிந்தனைகள் மேலோங்கி இருக்க வேண்டும். ஒரு 75% மறுமை சிந்தனைகள் என்று வைத்துக் கொண்டால் 25% துனியாவுடைய சிந்தனை. அல்லாஹ்விடத்தில் எப்படி நாம துவா செய்யணும்? யா அல்லாஹ், உன் முன்னால் நான் நிற்கிற போது எனக்கு உன்னுடைய ஞாபகத்தை அதிகப்படுத்தும். அவ்வளவுதான். தக்பீர் கட்டி நிற்கிறவல்ல, எனக்கு உன்னுடைய ஞாபகம் மட்டும்தான் இருக்கும். அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்கிறேனே, அப்பொழுது எனக்கு கடையோ வியாபாரமோ அது ஞாபகம் வரக்கூடாது. திக்ர் செய்கிற போது, அதனால தான் சூஃபியாக்கள் எல்லாம் திக்ரில் இருக்கிற போது அப்படியே மெய்மறந்து போயிடுவாங்க. அப்ப அது நமக்கு அவசியமான ஒரு தன்மை, அல்லாஹ்விடத்துல உயர்ந்த அந்தஸ்தை பெற்று தரக்கூடிய ஒரு தன்மை. அதற்காக வெளியிலேயும் நாம் அப்படியே இருக்கணும் என்று சிரமப்பட்டுக் கொள்ளக்கூடாது. அல்லாஹு தாலா லேசான மார்க்கத்தை தந்திருக்கிறான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு ஆத்மாவையும் அல்லாஹு தாலா அவருடைய சக்திக்கு மீறி சிரமப்படுத்துவதில்லை. எனவே நாம் அப்பப்போ துன்யாவினுடைய சிந்தனைகளில் இருந்தாலும் பள்ளிக்கு வருகிற போது, அல்லாஹ்வுடைய இபாதத்தில் ஈடுபடுகிற போது முழுமையான இறை ஞாபகத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.